Bariatric surgery. It is a high level uh, surgical topic. Consultants will talk about it. Postgraduates may also try to talk. But a two thousand twenty-four joining M B B S student talking about bariatric surgery, explaining the various facets of it, is something very high. This presentation is by கார்த்திகேயன் அ, a student from Government Omandurar Medical College, Chennai. This recording was done in the month of December two thousand twenty-five. We will now witness the beautiful presentation of கார்த்திகேயன் அ. Welcome.
வணக்கம், நான் கார்த்திகேயன், இரண்டாம் ஆண்டு மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை, அரசு ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி, சென்னையிலிருந்து. எனது தலைப்பு நெக்ஸ்ட் சார். எனது தலைப்பு இன்று எடை இழப்பு அல்லது வளர்சித மாற்ற அறுவை சிகிச்சை, ஆங்கிலத்தில் வந்து பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த காணொலி மூலியமா நம்ம என்ன கத்துக்க போறோம்னா, அதிக உடல் எடை அப்படின்னா என்னன்னு வரையறுக்க போறோம். அடுத்து எடை குறைப்பு அறுவை சிகிச்சைக்கான குறிப்புகள், யாருக்கு இந்த சிகிச்சை அதை பார்க்க போறோம். அடுத்து இதுல உள்ள வகைகள், இரண்டு முறை இரண்டு முறைகள் இருக்கு. எல்லைப்படுத்தும் முறை, உள்ளுறிஞ்சும் திறன் குறைப்பு முறை, அது ரெண்டுத்தையும் பார்க்க போறோம். அப்புறம் கைப்பிடி இறப்பு இறக்கை இரைப்பை நீக்கம், இரைப்பழி மாற்று மாற்று வழி அறுவை சிகிச்சை, இதை பத்தியும் பார்க்க போறோம். அப்புறம் வந்து இதோட முந்தைய பிந்தைய சிக்கல்கள், அறுவை சிகிச்சைக்கு முந்தைய பிந்தைய சிக்கல்களை பார்க்க போறோம். அடுத்து ஆஹ் சிகிச்சைக்கு பிறகு தேவையான உணவியல் தேவைகள், சத்து குறைபாடுகள் மற்றும் நீண்ட கால பின்தொடர்பு பற்றியும் பார்க்க போறோம். எடை இழப்பு அறுவை சிகிச்சை என்றால் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது யாருக்கு இந்த சிகிச்சை என்ன பண்றாங்க அப்படின்னா, கடுமையான உடல் பருமனுடன் இருக்கும் நபர்கள் குறிப்பிடத்தக்க எடை குறைப்பு அடையவும், உடல் பருமன் காரணமாக ஏற்படும் ஆரோக்கிய செயலிழப்புகளை மேம்படுத்தவும் வயிறு அல்லது சிறுகுடலில் செய்யப்படும் பல்வேறு சிகிச்சை முறைகளின் தொகுப்பு தான் இந்த ஆஹ் குடல்லையோ இல்லை வயிற்று பகுதியிலையோ அதிக எடை எடை இழப்பு மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சிகிச்சை பண்ணுவாங்க. ஆஹ் இந்த ஒபிசிட்டி அப்படின்னா வந்து தமிழை வந்து பரு உடலமை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு உலக சுகாதார மையம் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதிக உடல் கொழுப்பு காரணமா ஆரோக்கியம் மாறுபடும். இது வந்து ஒரு நெடு நெடுநாள் வாழ்வியல் நோய், வாழ்நாள் நோய் கிடையாது. இது நம்ம வாழ்வியல் நோய் தான், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வர நோய் தான் பரு உடலமை. பிஎம்ஐ அப்படிங்கிற உடல் பருமன் குறியீடு முப்பது அல்லது முப்பதுக்கு மேற்பட்டு இருந்தா ஆஹ் உடல் ஒபிசிட்டி பரு உடலமைன்னு சொல்றோம். சப்போஸ் ஆஹ் நாற்பது இல்ல முப்பத்தி அஞ்சுக்கு பிளஸ் அதோட இணை நோய்கள் இருந்தா இந்த எடை இழப்பு அறுவை சிகிச்சைக்கு தகுதியானவர்கள். யாருக்கெல்லாம் இந்த எடை இழப்பு அறுவை சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னா, உடல் பருமன் குறியீடு நாற்பது இருக்கணும். அப்படி இல்லைன்னா உடல் பருமன் குறியீடு முப்பத்தி அஞ்சு, அதோட இணை நோய்கள், அந்த என்னென்ன இணை நோய்கள்னா இரண்டாம் வகை நீரிழிவு நோய், தூக்கத்தில் மூச்சு திணறல், உயர் ரத்த அழுத்தம், அதீத நிணநீர் கொழுப்பு நோய் டிஸ்லிபிடிமியா, இது போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அறுவை சிகிச்சை தாராளமா மேற்கொள்ளலாம்.
ஆஹ் மருத்துவ சிகிச்சைக்கு வந்து சரியா பதிலளிக்க முடியாதவங்களும், ஆஹ் அதாவது என்னதான் மெடிக்கல் தெரப்பி எடுத்துக்கிட்டாலும் அது சரியான பதில் வரல அப்படின்னா அவங்க இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளலாம். அப்புறம் பேஷண்டோட மோட்டிவேஷன், நோயாளியோட தானா ஒத்துழைப்பு தரது. நான் வந்து எனக்கு வெயிட் அதிகமா இருக்கு, இந்த சர்ஜரியை பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சர்ஜரியை பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த ஃபிட்னஸ் ஃபார் சர்ஜரி, அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய சரியான தகுதி இருக்குன்னா அவங்க அந்த அறுவை சிகிச்சையை தாராளமாக மேற்கொள்ளலாம். நெக்ஸ்ட், மூன்று வகைகள்ல வந்து இந்த அறுவை சிகிச்சை நடைபெறுது. ஒண்ணு வந்து ஆஹ் தடுப்பு முறை, இன்னொன்னு வந்து உள்ளுறிஞ்சும் திறன் குறைப்பு முறை, அடுத்தது வந்து கலவை முறை. ஃபர்ஸ்ட் இந்த தடுப்பு முறையில ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கைப்பிடி இறக்கை நீக்கம், ஆங்கிலத்துல வந்து ஸ்லீவ் கேஸ்ட்ரக்டமி அப்படின்னு சொல்றோம். இரண்டாம் வகை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வயிற்றுப்பட்டை, ஆங்கிலத்துல வந்து அட்ஜஸ்டபிள் கேஸ்ட்ரிக் பேண்ட் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் உள்ளுறிஞ்சும் திறன் குறைப்பு முறை அப்படின்னா மால் அப்சார்ப்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது வந்து இரண்டு வகைகள், ஒரு ஒரு வகை தான் இப்போதைக்கு பயன்பாட்டுல இருக்கு. ஒரு வகை என்னன்னா பித்த கணைய சுரப்பு நீர் வழிமாற்றம், பிலியோ பேங்க்ரியாட்டிக் டைவர்ஷன், இப்போ தற்போது நிலை பயன்பாட்டுல இல்லை. இதோட சேர்த்து முன்குடல் மாற்றமைவு, அதாவது ஆங்கிலத்துல பிபிடி டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, bilio pancreatic diversion with duodenal switch, இதுதான் இப்போ வந்து நடைமுறையில இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கலவை முறை, இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இது பண்றது. ஆஹ் அதுல வந்து முதல்ல பாக்குறது இரைப்பை மாற்று வழி அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லுவோம். ஆஹ் ரூவன் ஒய் ஒய் வடிவ இரைப்பை மாற்று வழி இதோட முழு பெயர். அடுத்தது ஆஹ் முன்குடல் கடைக்குடல் ஓரணைப்புடன் கூடிய கைப்பிடி இரைப்பை நீக்கம், ஆஹ் இங்கிலீஷ்ல வந்து single anastomosis duodeno ileal bypass with sleeve gastrectomy அப்படின்னு சொல்றோம். ஆஹ் தடுப்பு முறை நடைமுறைகள், அதாவது ரெஸ்ட்ரிக்டிவ் ப்ரொசீஜர்ஸ், அதுல வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இரைப்பையின் அள அளவு வந்து குறைக்கப்படும். அதாவது வயிற்றையே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆஹ் பாதி வயிற்றையோ இல்லை குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்க அந்த அமௌண்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. இதனால என்ன ஆகும்னா உணவு உட்கொள்ளும் அளவு வந்து குறையும். குடல் இடைக்கிடப்பு தவிர்க்கப்படுகிறது அப்படின்னா இந்த குடல்ல வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் செய்யப்படாது, இன்டெஸ்டைன் வந்து பைபாஸ் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து செரிமானத்திலும் உள்விடுதலிலும் மாற்றம் ஏற்படாது. எந்த ஒரு நியூட்ரிஷன் மால் அப்சார்ப்ஷன் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வராது. ஆஹ் எடை இழப்பு எதனால நடக்குதுன்னா குறைந்த கனலி, அதாவது லோ கேலரி உட்கொள்றதால தான் வந்து இந்த ப்ரொசீஜர்னால எடை இழப்பு வந்து நடக்குது. அடுத்தது ஆஹ் சில நடைமுறைகள்ல இந்த தடுப்பு முறையிலேயே சில நடைமுறைகள்ல இயக்குநீர் பங்கு உண்டு. ஆஹ் இரைப்பையிலேருந்து தான் வந்து ஆஹ் கிரெலின் அப்படிங்கிறது வந்து பசி இயக்குநீர், அதாவது வந்து ஹங்கர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். கிரெலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து சுரக்குது. நம்ம வந்து வயிற்று பகுதியை வந்து நிறைய அந்த இந்த தடுப்பு முறையில வந்து நம்ம வந்து இதை நீக்கிறதுனால, வயிற்றை நீக்கிறதுனால இந்த பசி இயக்குநீரோட அளவு குறையுது. இதனால வந்து இந்த இதனால என்ன ஆகும்னா வந்து பசி எடுக்கிறதே கம்மியாகுது. ஆட்டோமே தானா தானாவே வந்து நோயாளி வந்து குறைந்த அளவிலான உணவை தான் உட்கொள்வாங்க. இந்த பசி இயக்குநீர், அதாவது கிரெலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து இரைப்பையோட முகட்டில இருந்து தான் வந்து உற்பத்தி ஆகும். அந்த முகட்டுங்கிறது ஃபண்டஸ் ஆஃப் ஸ்டொமக் அப்படின்னு சொல்லலாம். இதுல முதல் முறை முதல் முறை வந்து கைப்பிடி இறக்கை நீக்கம் அப்படின்றது ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். இதுல என்ன எப்படி செய்யறாங்கன்னு பார்ப்போம். ஆஹ் எண்பது சதவீத இரைப்பை வந்து குறுந்துளை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்படுகிறது. லாப்ரோஸ்கோபி மூலியமா வந்து எண்பது சதவீதமான ஒரு ஆஹ் இரைப்பை வந்து நீக்கிடுறாங்க. அந்த இரைப்பை எப்படி ஆயிடும்னா ஒரு வாழைப்பழ வடிவத்துல வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நீக்கிடுவாங்க. எப்படி பண்றாங்க அப்படின்னா நடைமுறை இரைப்பையை சுற்றி உள்ள உறுப்புகளை இரைப்பை சுற்றி உள்ள உறுப்புகளிடமிருந்து விடுவிக்கப்படும். ஆஹ் இரைப்பையை சுத்தி வந்து ரெண்டு சீலை மாதிரி இருக்கும். ஒமண்டம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். கிரேட்டர் ஒமண்டம், லெஸர் ஒமண்டம். அது ஃபர்ஸ்ட் இந்த கிரேட்டர் ஒமண்டம், அது பெருஞ்சீலை அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் ஆய்வறிவு டிசெக்ஷன் பண்ணி அந்த கிரேட்டர் கர்வேச்சர் அதை முதல்ல வந்து ஸ்டொமக்ல இருந்து விடுவிப்பாங்க. அதை விடுவிச்சுட்டு மற்ற உறுப்புகள்ல இருந்து இந்த இர இரைப்பையை வந்து விடுவித்து சர்ஜிக்கல் அறுவை பிணைப்பி சர்ஜிக்கல் ஸ்டாப்லர் மூலம் கொண்டு எண்பது சதவீத இரைப்பையை வந்து நீக்கி விடுவாங்க. இதுதான் நடைமுறை. இது எப்படி இந்த செயல்முறை பார்க்கலாம். எந்த மெக்கானிசம் மூலியமா குறையுது அப்படி? பெரும்பாலான இரைப்பை நீக்கப்படுவதால் உட்கொள்ளும் அளவு குறைகிறது. பசி இயங்கு நீர் இரைப்பையிலிருந்து முகட்டிலிருந்து சுரக்கப்படும். அது நீக்கப்படுவதன் விளைவாக வளர்சிதை மாற்றத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. இப்படிதான் வந்து இந்த கைப்பை கைப்பிடி இற இரைப்பை நீக்கம் மூலியமா வந்து எடை இழப்பு நடக்குது. இதோட நன்மைகள் தீமைகளை பத்தி இப்ப பார்ப்போம். நன்மைகள் என்ன அப்படின்னா வந்து எளிய முறையிலையும் குறைந்த நேரத்திலையும் மேற்கொள்ளப்படுது. ஆஹ் உயர் அபாய நோய் நோயாளிகளிலும் மேற்கொள்ளலாம். ஹை ரிஸ்க் பேஷண்ட் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட இந்த ப்ரொசீஜர் நம்ம இது பண்ணலாம். ஆஹ் நெக்ஸ்ட் உயர் ப பரு உடலமை நோயாளிகளில் மேற்கொள்ளப்படும் முதல் நிலை சிகிச்சை. ஆஹ் இப்போ வந்து ரொம்ப உயர் பரு உடல்னா ஹை ஒபிசிட்டி பேஷண்ட்ல ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய ப்ரொசீஜர். இதோட சேர்த்து இன்னொரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கைப்பிடி இறக்கை நீக்கம் தான் அவங்க செய்வாங்க. நெக்ஸ்ட் குறிப்பிடத்தக்க எடை இழப்புங்கிறது இதுல இருக்கும். தீமைகள்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு வழி செயல்முறை. ஏன்னா நம்ம அதை நீக்கி எடுத்துடுறதுனால மறுபடியும் நம்ம நம்மளே நினைச்சாலும் வந்து எதுவும் பண்ண முடியாது. இது ஒரு மீளாமுறை செயல்முறை தான். அடுத்து வளர்ச்சிதை மாற்றத்தில் குறைந்த விளைவு தான் ஏற்படுது. அதனால ஆஹ் மெட்டபாலிசம்ல ஒரு பெரிய தாக்கத்தை இது ஏற்படுத்துது. மாற்றி அமைக்கக்கூடிய வயிற்றுப்பட்டை, ஆஹ் இந்த படத்துல பார்த்தாலே தெரியும். இது வந்து ஒரு பட்டை மாதிரி வந்து ஆஹ் ஒரு இதை வந்து நம்ம உள்ளார இது பண்றோம். அதான் அட்ஜஸ்டபிள் கேஸ்ட்ரிக் பேண்ட் ஏசிபி அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். சிலிக்காலினால் செய்யப்பட்ட பட்டை வயிற்றின் மேற்பகுதியில் பொருத்தப்படும். இதனால என்ன ஆகும்னா வந்து உணவு உட்கொள்ளும் ஆஹ் உணவு உட்கொள்ளும் அளவு வந்து குறைக்கப்படும். இது வந்து பரு உடலமையில் இதன் விளைவு சற்று குறைவு. அவ்வளவா வந்து ஒபிசிட்டியில இது மூலியமா வெயிட் லாஸ் பண்ண முடியாது. ஆஹ் கடந்த பத்து ஆண்டுகள்ல வந்து இதோட ஆஹ் பயன்பாடும் குறைஞ்சிருக்கிறது. ஆஹ் நிறை உணர்வானது பட்டையின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதியின் வாயின் அளவை பொறுத்தது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா இந்த பட்டை இருக்குல்ல, அந்த பட்டைக்கு இருக்கிறது மேல் பகுதி, பட்டைக்கு கீழே இருக்கிறது இந்த கீழ்ப்பகுதி. இந்த அதோட வாய், அந்த பட்டை இருக்கிற இடத்தோட அந்த வாயோட அளவை பொறுத்து தான் அந்த சட்டைட்டி அப்படிங்கிற சொல்லக்கூடிய நிறை உணர்வுங்கிறது இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து வாயின் திறப்பு அளவினை சருமத்தின் கீழ் பொருத்தப்பட்டிருக்கும் முகப்பு வழி திரவ ஊசி கொண்டு மாற்றலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுட் ஃபுட் வேணுங்கிறதை எப்படி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்வது, அதாவது அட்ஜஸ்டபிள் எப்படி அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னா, நம்ம சருமத்துக்கு கீழே வந்து ஒரு முகப்பு ட்ரோகார் அப்படிங்கிற ஒரு முகப்பு வச்சிடறாங்க. அந்த முகப்பு மூலியமா நம்ம ஒரு லிக்விட் லிக்விட் இன்ஜெக்ஷன் மூலியமா வந்து அதோட அளவை வந்து நம்ம மாத்திக்கலாம். இதோட நன்மைகள்னு பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை அன்றே வீடு திரும்பலாம். அப்புறம் வந்து தேவையின் போது பட்டையை நீக்கிக் கொள்ளலாம். இது வந்து ஒரு ரிவர்சிபிள் ப்ரொசீஜர். வைட்டமின் ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கான அபாய குறைவு அபாயம் குறைவு. இதுல பொதுவா இந்த எடை இழப்பு அறுவை சிகிச்சையில உள்ள முக்கியமான ஒரு தீமை என்னன்னா வந்து வைட்டமின் ஊட்டச்சத்து குறைபாடு வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த ப்ரொசீஜர்ல இந்த ஒரு நடைமுறையில வந்து அதுக்கான அபாயங்கிறது குறைவு தான். தீமைகள்னு பார்த்தோம்னா பட்டையை மாற்றும் தேவை அடிக்கடி ஏற்படலாம். காலதாமதமான பலன் மற்றும் குறுகிய விளைவு. சீக்கிரமே வந்து நமக்கு பலன் கிடைக்காது, கொஞ்சம் வந்து காலதாமதமாக தான் கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த பட்டை ஒரு இது வந்து ஒரு ஃபாரின் பாடி, வெளியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்கிறதுனால இது சம்டைம்ஸ் வந்து பட்டை நழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து இரைப்பை அரிப்பு, ஸ்டொமக் எரோஷன் அது மாதிரி ஏற்படுறதுக்கான அபாயமும் இருக்கு. இது வந்து இப்போ இது வரைக்கும் பார்த்தது வந்து தடுப்பு முறை. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஆஹ் உள்ளுறிஞ்சும் திறன் குறைப்பு முறை, அதாவது மால் அப்சார்ப்டிவ் ப்ரொசீஜர். நம்ம எடுக்கிற அமௌண்ட்டு அதையும் எடுக்கிற அமௌண்ட்ல இது இல்லாம இந்த நம்ம எதையும் நீக்க போறது இல்லை. ஜஸ்ட் வந்து இந்த இன்டெஸ்டைன் இன்டெஸ்டைன்ல தான் வந்து அதாவது குடல் சிறுகுடல்ல தான் வந்து ஆஹ் உள்ளுறிஞ்சல் வந்து நிறைய நடக்கும். அதை வந்து தடுக்க போறாங்க. அதை வந்து மாற்று வழி மூலியமா வந்து இந்த அறுவை சிகிச்சையில பண்ணி அந்த உள்ளுறிஞ்சல் திறனை வந்து குறைக்க போறாங்க. இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து பித்த கணைய சுரப்பு நீர் வழிமாற்றத்துடன் கூடிய முன்குடல் மாற்றமைவு அப்படின்னா ஆங்கிலத்துல bilio pancreatic diversion with duodenal switch. இந்த படத்தை விட்டு நமக்கு நல்லா தெரியுது. நான் ஆல்ரெடி அதுல ஆல்ரெடி முன்னாடி சொன்னது வந்து அதிக உடல் பருமனை கொண்ட நோயாளிகள்ல முதல்ல செய்யறது கைப்பிடி இரைப்பை நீக்கம். அந்த ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமி அந்த பேஷண்ட்லேயே பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த முன்குடல், அதாவது டியோடினம் அப்படின்னு சொல்ற அந்த முன்குடலுக்கும் அந்த ஸ்டொமக்கு எண்டில் அந்த பைலோரஸ் கிட்ட உள்ள ஒரு பகுதியை கட் பண்ணிடுவாங்க. அதை நீ கட் ரெண்டுத்தையும் வந்து துண்டிச்சிருவாங்க. துண்டிச்சுட்டு அப்புறம் பிற்பாதி குடலோட பிற்பாதியிலேருந்து ஒரு கொஞ்சம் அந்த அமௌண்ட்டை வந்து அந்த குடலை வந்து எடுத்துட்டு வந்து இந்த இதோட வந்து இணைக்கிறாங்க. இப்போ புதிதாக நம்ம செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அந்த வாழைப்பழ வடிவில் இருக்க இரைப்பையோட வந்து அதை கொண்டாந்து சேர்க்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா வந்து பெரும்பாலான முன்குடல், அதாவது சிறுகுடல் வந்து தவிர்க்கப்படுகிறது. இப்போ மாற்று வழி நடக்குது. இதனால என்ன ஆகும்னா வந்து நம்ம உணவு உட்கொள்றது வந்து டைரக்டா வந்து நேரடியாக வந்து இரைப்பை அப்புறம் வந்து பிற்குடல், இலியம் இல்லாட்டி ஜெஜினம் இந்த பகுதிக்கு வந்து டைரக்டா உணவு போயிடுறதுனால அப்சார்ப்ஷன் கணிசமான அளவுல வந்து குறையுது. இதனால வந்து ஆஹ் குறிப்பிடத்தக்க எடை எடை இழப்பு வந்து நடைபெறுது.
உண்ணும் உணவு எழுபத்தி ஐந்து சதவீத சிறுகுடலை புறக்கணித்து நேரடியாக சிறுகுடலின் பிற்பகுதியை சென்றடைகிறது. இது கனலி மற்றும் ஊட்டச்சத்து உள்ளுறிஞ்சும் தன்மையை கணிசமாக குறைக்கிறது. இந்த செயல்முறை சிறுகுடல் இயக்குநீர் செயல்பாட்டினை பெரிதும் பாதிப்பதனால் பசி குறைவதோடு நிறை உணர்வு அதிகரிக்கிறது. நிறைய இயங்குநீர் அப்படிங்கிறத ஹார்மோன் மேஜரா இன்டெஸ்டைன்ல சிக்ரேட் ஆகிற ஹார்மோனோட அந்த இந்த பெரிய தாக்கத்தை ஏற்படுறதுனால பசி குறையிறது மட்டும் இல்லாம அந்த சட்டைட்டிங்கிற நிறைவு உணர்வும் நமக்கு அதிகரிக்குது. ரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுப்பாடுல வச்சிருக்கு. அதனால வந்து இந்த இந்த இரண்டாம் வகை நீரிழிவு நோய்க்கு சிறந்த வளர்ச்சிதை மாற்ற அறுவை சிகிச்சையா இதை வந்து சொல்றாங்க. உள்ளுறிஞ்சும் தன்மை குறைவதால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் அபாயம் உண்டு. ஏன்னா வந்து நிறைய இப்போ வந்து வைட்டமின் பி டுவெல் அப்படின்னா வந்து அதெல்லாம் இலியத்துல தான் வந்து நமக்கு அப்சார்ப் ஆகும். இந்த இதுல இது பண்றதுனால வந்து அந்த மாதிரி இது போன்ற பல வைட்டமின் இல்லை நியூட்ரியன் அந்த குறைபாடு ஏற்படுறதுக்கான அபாயம் வந்து அதிகம். இது வந்து இன்னொரு தீமை என்னன்னா இது வந்து மிக கடினமான ஒரு அறுவை சிகிச்சை. அந்த கைப்பிடி இறக்கை நீக்கம் மாதிரியோ இல்லை வந்து அந்த மாற்றி அமைக்கக்கூடிய வயிற்றுப்பட்டை மாதிரியோ இல்லாம இது வந்து ஒரு பெரிய அறுவை சிகிச்சையா கருதப்படுது. ஆஹ் இது ரூஎன் ஒய் வடிவ இரைப்பை வழிமாற்ற அறுவை சிகிச்சை. இது வந்து கேஸ்ட்ரிக் பைபாஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். ரூஎன் ஒய் அப்படிங்கிற ரூ ரூ எக்ஸ் ரூஎன் அப்படிங்கிறவர் தான் அந்த இதை கண்டுபிடிச்சவர். ஒய் வடிவத்துல இருக்கிறதுனால இந்த இதை இது அழைக்கிறாங்க. இரைப்பை முட்டை அளவிலான பை வடிவில் குறைக்கப்படும். இந்த இந்த படத்துல பார்த்தோம்னா தெரியும். ஆஹ் ஃபுல்லா வந்து கைப்பிடி இறக்கை நீக்கம் போல முழுதா நாம வந்து நீக்கல, ஆஹ் ஒரு மேற்பாதி கீழ்ப்பாதி அப்படின்னு ரெண்டு பகுதியா வந்து இரைப்பை வந்து பிரிக்கிறாங்க. ஆஹ் அதுல வந்து மேல வந்து ஒரு முட்டை வடிவிலையும் கீழே வந்து ஒரு பெரும்பகுதியும் வச்சுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா இரைப்பையின் பெரும்பகுதி உணவு தங்குவதிலிருந்து தவிர்க்கப்படுகிறது. நம்ம உண்ற உணவு வந்து நேரடியா வந்து இந்த பெரும் இர இரைப்பையோட அந்த பெரும் பகுதிக்கு போறது கிடையாது. அந்த முட்டையிலோட உள்ள சின்ன பகுதியிலேயே வந்து தங்கிடுது. ஆஹ் இடை சிறுகுடலின் ஒரு பகுதி உருவாக்கப்பட்ட சிறிய இரைப்பையோடு இணைக்கப்படுகிறது. இடை சிறுகுடல் அப்படின்னா ஜெஜுனம். அந்த இடை சிறுகுடல்ல ஒரு பகுதியை வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த நம்ம முட்டை வடிவுல செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த மேற்பாதி அதுல போய் இணைக்கிறாங்க. ச- சராசரி எடை குறைப்பு மற்றும் மற்ற முறைகளை காட்டிலும் இதில் அதிகம். ஆவரேஜ் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இதெல்லாம் கம்பேர் பண்றப்ப கேஸ்ட்ரிக் பைபாஸ் நமக்கு அதிகமாகவே இருக்குது. ஆஹ் எடை குறைப்பு மற்ற முறைகளை விட வேகமாகவும் நடைபெறுகிறது. இதுல இந்த ஒய் வடிவத்தை வந்து இந்த படத்துல நம்ம பார்க்கலாம். அந்த நம்ம இந்த இடைக்குடல்ல வந்து இந்த சிறிய இதோட இது பண்ணியிருக்குது. அப்புறம் வந்து இந்த முன்குடல், இது ரெண்டும் சேர்ந்து இந்த ஒய் வடிவத்தை தருது நமக்கு. அதனாலதான் அந்த அறுவை சிகிச்சை அப்படி ஒய் வடிவ இரைப்பை மாற்று வழி அறுவை சிகிச்சைன்னு சொல்றோம். ஆஹ் அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவரின் வழிகாட்டுதலை பின்பற்றி உணவு உட்கொள்ளும் முறை மாற்றப்பட வேண்டும். இந்த சிகிச்சை பொதுவாக எல்லா சிகிச்சையிலையுமே வந்து சிகிச்சை முடிஞ்ச பிறகு மருத்துவரோட வழிகாட்டுதலை பின்பற்றி தான் ஆகும். நெக்ஸ்ட், முன்குடல் கடைக்குடல் ஓருணைப்புடன் கூடிய கைப்பிடி இரைப்பை நீக்கம். இது வந்து ஆங்கிலத்துல ஒரு பெரிய பேர் என்னன்னா single anastomosis Duodenum ileo bypass with sleeve gastrectomy, இதுதான் வந்து ஆங்கிலத்தில் சொல்றோம். இது வந்து நவீன நடைமுறை, இப்போதான் வந்து ரீசன்ட் டேஸ்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு நடைமுறை இது. ஓர் இணைப்பு மட்டும் மேற்கொள்வதால் மற்ற முறைகளை காட்டிலும் சற்று எளிதானது. இந்த போன பை இதுல பைபாஸ் சர்ஜரி, மாற்றுவழி சர்ஜரியில இரண்டு அனஸ்டமோசிஸ் நம்ம பண்ணணும். எப்படின்னா அந்த இலியத்துக்கிட்டையும் அந்த முன்குடல் கடைக்குடல் இடைக்குடலுக்கு நடுவில் ஒரு இணைப்பு போயிருக்கணும். அப்புறம் வந்து நம்ம உருவாக்குன அந்த முட்டை வடிவிலான ஒரு இரைப்பை, அப்புறம் வந்து இடைக்குடல், இது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு இணைப்பு, அது வந்து டபுள் அனஸ்டமோசிஸ். இந்த ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் இந்த நடைமுறையில நமக்கு சிங்கிள் அனஸ்டமோசிஸ் இருந்தா போதும். அதனால இது இது இதோட ஒரு நன்மைகள். ஆஹ் முதற்படியாக கைப்பிடி இரைப்பை நீக்கம் செய்யப்படும். இப்போ ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமி முதல்ல பார்த்த அந்த ப்ரொசீஜரை இதுலையுமே செய்யறாங்க. நெக்ஸ்ட் அடுத்தபடியாக முன்குடல் இரைப்பையின் பின்பகுதியிலிருந்து துண்டிக்கப்படும். முன்குடல் டியோடினம், இரைப்பையின் பின்பகுதினா ஸ்டொமக் பைலோரஸ், அது ரெண்டும் வந்து கட் பண்ண துண்டிக்கப்படுது. அடுத்தது சிறுகுடலின் பிற்பகுதி பிற்பகுதியிலிருந்து ஒரு பகுதி இரைப்பையுடன் இணைக்க இணைக்கப்படும். ஆஹ் எடை இழப்புக்கான மிக சிறந்த சிகிச்சையா வந்து இந்த முறை தான் இப்போ கருதுறோம். ஆஹ் எளிதாகவும் விரைவாகவும் முடிக்கப்படும் அறுவை சிகிச்சை. ஆஹ் கைப்பிடி அறுவை சிகிச்சை மேற்கொண்டு மென்மேலும் எடை குறைக்க முற்படும் நோயாளிகளுக்கு மிக சிறந்த பரிந்துரை. இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு நோயாளி வந்து கைப்பிடி இறக்கை நீக்கம் ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமி மட்டும் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து இன்னும் வந்து நான் எடை இழப்பு செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிகிச்சையை தான் இப்போ செய்யறாங்க. அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய வாழ்க்கை முறை என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் அறுவை சிகிச்சை முடிஞ்ச கொஞ்ச நாளுக்கு ஆஹ் கொஞ்ச நாளுக்கு இல்லை, ஆஹ் நீரேற்றத்துடன் இருக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒண்ணு புள்ளி எட்டு ஒன்பது லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்கணும். அறுபதிலிருந்து எண்பது கிராம் புரத ஊட்டச்சத்து புரதச்சத்து உட்கொள்வது கட்டாயம். ஆஹ் அறுவை சிகிச்சைக்கு பிறகு முதல்ல வந்து திரவம் போன்ற உணவு உட்கொண்டுட்டு அப்புறம் படிப்படியா ஆஹ் திடம் சாலிடு உணவுக்கு வந்து மாறணும். ஆஹ் சர்க்கரை அதிக சர்க்கரை கொண்ட உணவை வந்து கண்டிப்பா அறவே தவிர்க்கணும். ஆஹ் வாழ்நாள் முழுவதும் வைட்டமின் மற்றும் ஊட்டச்சத்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளணும். அடுத்தபடியா உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். ஆஹ் இறுதியா வந்து வள்ளுவர் சொல்றது போல அற்றால் அளவறிந்து உங்க அகுதுடம்பு பெற்றால் நெடுந்திருக்குமாறு. அப்படின்னா ஆஹ் முதல்ல சாப்பிட்ட உணவு செரிமானம் அடைஞ்ச பிறகு தேவையான அளவு பிறகு உணவு உண்ணும் அப்படின்னு வந்து திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணோம்னா இந்த பரு உடலமையிலேருந்து கண்டிப்பா வந்து நம்ம இது பண்ணலாம். ஏன்னா பரு உடலமைங்கிறது ஒரு வாழ்வியல் நோய் தான், வாழ்நாள் நோய் கிடையாது. நன்றி.